அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். சுக்கிர பெயர்ச்சியானது வைகாசி 17ஆம் தேதி, அதாவது இங்கிலீஷ்க்கு சொல்ல போனா மே மாதம் 31ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 29ஆம் தேதி வரை, தமிழுக்கு சொன்னோம்னா ஆணி 15, இந்த ஒரு மாத காலகட்டம் சுக்கிர பகவானவர் மேச ராசியில சஞ்சரிக்கிறார். அப்படி அந்த மேச ராசியில சஞ்சரிக்கும் போதுல எந்தெந்த மாதிரியான இன்ப சுகங்களை கொடுக்க போறார், சௌகரியமான வாழ்க்கையை தரப்போறார், அதிர்ஷ்டம் யார் யாருக்கெல்லாம் ஏற்பட போகுது. இது மட்டும் இல்லாம சுக்கிர பகவான் தான் இன்பம், பிறர் பணத்தில் வாழ்வது, சௌக்கியம், சௌபாகியம், இதோட அழகு, அழகோட ஒரு அட்ராக்ஷன் வாங்கல, மக்களை கவரும் தோற்றம். இப்ப எளிதில் பேசுறேன், இப்ப நானே வந்து உங்கள்கிட்ட பேசுறேன்னா எனக்கு மக்கள் கவரப்படுவாங்களா இல்லையா அப்படிங்கிற பல விஷயத்தை பத்தி சொல்றது. அதாவது எளிதில் மக்களால் ஆதரிக்கப்படுபவர், மக்கள் எல்லாரும் அவங்களை ஏத்துக்குவாங்க, அந்த அக்செப்டன்ஸ் உங்கள்கிட்ட இருக்கா அப்படிங்கிற பல விஷயத்தை பத்தி சொல்றவரே சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிரனானவர் உங்க ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பேச போறோம். இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் எந்த மாதிரியான பலன்களை தரப்போறார் அப்படிங்கிறத பார்ப்போம். கடகராசி அன்பர்களே, இந்த சுக்கிர பெயர்ச்சியானது உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்து சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். அப்படின்னா என்ன? தொழில் ஸ்தானத்துல பெண்களால் யோகம் உண்டு, பெண்களால் அதிர்ஷ்டம் உண்டு, பெண் பணியாட்களால் உங்களோட வேலையை எளிதில் வேலையை நடக்கும், எளிதில் சுலபமாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும்தானா அப்படின்னு கேட்டா ஆடம்பர வாகன வசதிகள் உங்கள்கிட்ட இருக்கோ இல்லையோ, சொந்தமா இருக்கோ இல்லையோ, ஆனா நீங்க கண்டிப்பா ஆடம்பர வாகனத்துல இந்த நேரத்துல போயிட்டு வர்ற மாதிரி உள்ள சூழ்நிலை நடக்கும். இது மட்டும்தானான்னு கேட்டா சேமிப்புகள், நகை, இந்த மாதிரி விஷயங்கள், நகையில தான், அதாவது நகையில தான் நகை, டைமண்ட், இந்த மாதிரி ஆர்னமெண்ட்ஸ், அதாவது உங்களை அழகுபடுத்திக்கும் தன்மையில உள்ளதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. நிலமா சேர்க்கிறதோட அழகுபடுத்திக்கும் சாதனங்கள்ல உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். கோல்டா வாங்குவீங்க, சில்வரா வாங்குவீங்க, இல்லாட்டி டைமண்ட்ஸா வாங்குவீங்க. இந்த மாதிரி அமைப்புல சேமிப்பு பணத்தை இது பண்ணுவீங்க. அதே மாதிரி தாயாருடைய உடல்நிலை ராசிக்கு 4ஆம் இடத்தை சுக்கிரன் பாக்குறதுனால நல்ல முறையில தேறி வரும். பாதிக்கப்பட்டதாகவே இருந்தாலும், அவங்க உடல்நிலை பாதிக்கப்பட்டவங்களாவே இருந்தாலும் அவங்க உடல்நிலை நல்ல முறையில தேறி வரும். அதே மாதிரி ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு இருந்து 2ஆம் இடத்துல சுக்கிரன் வருதா அப்படிங்கும்போது தந்தையின் வருமானம், தந்தை வழி சொத்துக்கள், இது மூலியமா ஆதாயம், இதெல்லாம் உங்களுக்கு நல்ல முறையில இருக்கும். அதாவது தந்தை வழி உறவினர்களால் உங்களுக்கு ஏதோ ஒரு ஆதாயத்துக்கு உட்பட்ட ஏதோ ஒண்ணு நடக்கும், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், ஒரு சுப நிகழ்வு. இப்ப தந்தை வீட்டுல ஒரு சுப நிகழ்வு நடந்தா உங்களுக்கு ஏதாவது ஒரு பாசிட்டிவா நடக்கும்ல. இன்னும் சொல்ல போனா உங்களோட 40 வயதை கடந்தவர்களுக்கு, திருமணமானவர்களுக்கு தந்தை வீட்டுல ஒரு நல்ல விஷயம் நடந்தா உங்களுக்கு செய்யறாங்க. இதே உங்களுக்கே திருமணம் ஆகாம வீட்டுல இருந்தீங்கன்னா திருமணம் பண்றேங்க பேர்ல உங்களுக்கே நிறைய நகை வாங்குவாங்க. திருமண அமைப்பை நோக்கி இப்ப இளம் வயது பெண்கள் 15 வயசு பொண்ணா இருந்தா உங்களுக்கு இந்த நேரத்துல நகை வாங்கி போடுறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணுவாங்க. சேமிப்பு, உங்களுக்காண்டிய சேமிப்பை தொடங்குவாங்க. உங்களுக்கு நல்ல முறையில இது பண்ணுவாங்க. அதே மாதிரி படிப்பு, அருமையான படிப்பு, நல்லா படிப்பீங்க. அதாவது அடுத்தடுத்து படிப்புல சிகரத்தை தொடுற நேரம் வந்துருச்சு. அதாவது ஆல்ரெடி படிச்சு ஃபெயிலியர் ஆனவங்க கூட இந்த நேரத்துல ரீ எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகுற தன்மை, நல்ல பேர், படிப்பால் புகழ், படிப்பால் பேர், படிப்பால் நல்ல ஒரு கெத்தான ஒரு இது, அந்த மாதிரி அமைப்பு. அதே மாதிரி கால்நடைகளால் யோகம், வண்டி வாகனத்தினால் யோகம், டிராக்டர் இந்த மாதிரி அமைப்புகள்ல, அதாவது விவசாயம் சார்ந்த தொழில இருக்கிறவங்களுக்கு வண்டி வாகனத்தினால் ஏற்றம் உண்டு. அதே மாதிரி கால் டாக்ஸி இந்த மாதிரி ஓட்டுறவங்களுக்கு சொந்தமா கால் டாக்ஸி வாங்குற நேரம் வரும். அதே மாதிரி கைக்கு இந்த நேரத்துல வருமானம் அதிகம், எல்லையற்ற வருமானம். அதுவும் பூமி சார்ந்த அமைப்போல வாடகை வாங்குறதுனாலயோ, கால்நடைகளாலேயோ, பூமியை விற்கிறதுனாலயோ, பூமியை வாங்குறதுனாலயோ, கால்நடையை வாங்குறதுனாலயோ, கால்நடையை விற்கிறதுனாலயோ, இல்ல பழைய புதிய வாகனங்களை வாங்குவதாலோ, இல்ல பழைய வாகனங்களை புதிய வாகனங்களை விற்று பழைய வாகனம் வாங்குவதாலோ, ஏதோ ஒரு நாலாம் பாவம் சம்பந்தம். ஏன்னா நாளோட தான் தொடர்பு இருக்காரு சுக்கிரன். இது ரிலேட்டடா உங்களுக்கு வருமானம் அதிகமா கிடைக்கும், நல்ல முறையில முன்னேற்றம் உண்டு. அதே மாதிரி பெண்களால் இந்த நேரத்துல ஆதாயம் அதிகம். கடகராசி பெண்களாகவே இருக்கும் பட்சத்தில் உங்கள் உடல்நிலை நல்லா இருக்கும். தேஜஸே உடம்பே தேஜஸா இருக்குமாங்களா, நல்லா பொலிவா இருக்கு, அழகா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தன்மை இந்த நேரத்துல வரும். இது இல்லாம ராசிக்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறனால தொழில் ஸ்தானத்துல பெண்கள் அதிகமா இருக்கிற சூழ்நிலையில இது பண்ற மாதிரி இருக்கும். இத்தனை நாள் எப்படி இருந்துச்சுன்னு தெரியல, பெண் அறிமுகம் கிடைக்கும். இல்லாட்டி பெண்கள்கிட்ட நீங்க புதுசா பேசுவீங்க ஆண்களாக இருக்கும் பட்சத்தில். பெண்களா இருந்தா பெண் தோழிகள் அவங்களுக்குலாம் ஒரு டீம் லீடர் மாதிரி கொண்டு வருவீங்க. அதே மாதிரி வேலைக்கு இருக்கிறவங்க புதியதோர் வேலை மாற்றம் உண்டு. அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்டிங், இல்ல அதே இடத்துல பதவி உயர்வு, இருக்கிற இடத்துல பதவி உயர்வு நிச்சயம் உண்டு இல்லையா? அதே இடத்துல அந்த இடத்துல பதவி உயர்வு கிடைக்கல, வேற இடத்துக்கு போய் பதவி உயர்வை தேடி போவீங்க. ஏன்னா சுக்கிரன் சந்தோஷத்தை இன்பத்தை மட்டும்தான் கொடுப்பார், தேவையில்லாத அவஸ்தைகளை கொடுக்க மாட்டார். முழுக்க முழுக்க எந்த அளவுக்கு சௌரியத்தை பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு தான் யோசிப்பார் ஒழிய பாதிப்பு கொடுக்க மாட்டார். சகல விதத்திலையும் ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் கொடுக்குற மாதிரி உள்ள அமைப்பு. அதே மாதிரி தந்தையோட உடல்நிலை ரொம்ப ரொம்ப கவனமா பாத்துக்கணும். தந்தைக்கு நான் ஆரம்பத்துல என்ன சொன்னேன், தந்தை வீட்டுல சுப நிகழ்வு நடப்பதால் சோ அங்க ஏதோ ஒரு செலவு பண்றாங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு இழப்பீடு இருக்கு, அதனாலதான் அப்படிங்கிற ஒரு தன்மையை தான் அவங்களுக்கு ஏதோ ஒரு இழப்பீடு இருக்கு அப்படிங்கிறது தான். அது நகை சம்பந்தப்பட்ட அமைப்பாலேயோ இல்ல ஆடம்பரம் சம்பந்தப்பட்ட அமைப்பாலேயோ ஏதோ ஒண்ணு செய்முறை செய்யணும்பாங்கல்ல சமயத்துல ஒரு சிலருக்கு கடகராசினருக்கு செய்முறை, இப்ப நீங்க கடகராசி பெண்ணாக இருந்தால் கடகராசினர் அப்பா வந்து செய்முறை செய்யணும் அப்படிங்கிற ஒரு தன்மை ஏதோ ஒண்ணு இந்த மாதிரி உள்ள விஷயங்கள்ல உங்களுக்கு வந்து அவங்க இந்த நேரத்துல கொஞ்சம் செலவு பண்ற மாதிரி தந்தைக்கு செலவு பண்ணும் தன்மையில இந்த நேரத்துல இருக்கு. நகைக்காண்டியோ இல்ல வேற ஏதோ ஒரு ஆடம்பர தேவைக்காண்டியோ சுப நிகழ்வுகளுக்காண்டியோ அவர் செலவு பண்ற தன்மை இருக்கு. தந்தைக்கு இந்த நேரத்துல பண விரயம் உண்டு, வர்ற பணம் செலவாகும் அப்படிங்கிற ஒரு தன்மை. தாயாரோட உடல்நிலை தேறி வரும். அதே மாதிரி உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் ஒற்றுமை நல்ல முறையில இருக்கும். அவங்க இந்த நேரத்துல உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டா தூண் மாதிரி வந்து நிப்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பக்கா பலமா வந்து நிப்பாங்க. அதெல்லாம் ஒரு குறையும் இல்லை. அதே மாதிரி மேற்படிப்புன்னு சொல்ற இடத்துல சிறிது மனச்சங்கட்டங்களும் மன உளைச்சலும், படிப்புல கவனம் இருக்காது, தெளிவு இருக்காது, ஏண்டா படிக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு தன்மை நிகழும். அதெல்லாம் விட்டுறணும், ஃப்ரீ பண்ணிடணும், மனசை ஃப்ரீயா வச்சுக்கணும். மனசை ஃப்ரீயா வச்சுக்கிட்டு எங்க படிப்பு வரும்? சோ அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி காதல் சார்ந்த எண்ணங்கள் இந்த நேரத்துல அது உங்களுக்கு தேவையே இல்லை, வரும். ஆனா படிக்கிற இடத்துல வேலை பார்க்குற இடத்துல காதல் சார்ந்த எண்ணங்கள் வரும். சோ இதெல்லாம் கட் பண்ணி விட்டுருங்க. நான் வந்து நெகட்டிவா பேசல, அதனால உங்களுக்கு பாதிப்பு வரும், உங்களோட படிப்பு ஸ்பாயில் ஆகும் அப்படிங்கிறதுக்கு சொல்றேன். சரியா? வேற எதுவும் உங்க நெகட்டிவா பேசுவோம். பெற்றவங்க சம்மதத்தோட லவ் பண்றவங்களா இருந்தா யாரா இருந்தாலும் லவ் பண்ணலாம், தப்பே இல்லை. அதே மாதிரி திருமண அமைப்பு நல்லா இருக்கு, நல்ல முறையிலே இருக்கு. ராசிக்கு 10ல இருக்கிற சுக்கிரன் வந்து ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் நல்ல வரன் அமையும், பெரிய இடத்து பெண்ணே அமையும் நல்ல முறையில. ராசிக்கு 7ஆம் அதிபதி வேற ராசிக்கு 9ஆம் இடத்துல வர்றாருல. சோ நீங்க இந்த நேரத்துல திருமண அமைப்பு ஏற்பாடு பண்ணலாம். ஜனனகால ஜாதகத்துல திருமண அமைப்பு யோகம் இருந்துச்சுன்னா நீங்க திருமண அமைப்பு தாராளமா பண்ணலாம், ஒரு குறையும் இல்லை. அதே மாதிரி வழக்கு சார்ந்த அமைப்புகள்லாம் சுமூகமா தீர்ந்து பிரச்சனையெல்லாம் தீர்ந்து உங்களுக்கு சாதகமா மாற வேணும். ஏன்னா 8ஆம் அதிபதி 9ல வழக்காலதான் உங்களுக்கு பேரே வரும். வழக்கறிஞர்களுக்கு இந்த நேரத்துல நல்ல பேர் வரும். ஜெயிக்க முடியாத கேஸை ஜெயிச்சிங்க அப்படிங்கிற பேர்லாம் வரும். பெரிய பெரிய ஆட்களோட தொடர்புகள்லாம் கிடைக்க போகுது வழக்கறிஞர்களுக்கு. அதே மாதிரி போலீஸ் ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்கு பெரிய பெரிய அதிகாரிகளோட தொடர்பு, இல்ல பெரிய பெரிய மிஷன் எல்லாம் உங்களை இந்த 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 மாதிரி விஷயங்கள்ல எல்லாம் நீங்க இன்வால்வ் ஆகக்கூடாதுன்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் தாண்டி உங்களை தூக்கி உள்ள போடுவாங்க. பெரிய பெரிய ப்ராஜெக்ட், அதாவது பெரிய பெரிய கிரிமினல்ஸை பிடிக்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களை உள்ள விடுவாங்க. அதுவும் நிழல் அதிகாரியாக உளவுத்துறை மாதிரி உங்களை கொண்டு போவாங்க. சோ நீங்க அதை கரெக்டா பயன்படுத்தி ஜெயிச்சிட்டீங்கன்னா பெரிய லெவல்ல வருவீங்க. இதுக்கெல்லாம் ஜனனகால ஜாதகமும் ஒத்துழைக்கணும். லக்கணாதிபதி ராசிக்கு 12 லக்கணத்துக்கு 12ஆம் இடத்துல தொடர்பு கொள்ளும் போதுல இந்த மாதிரி அமைப்பு பரிபூரணமா வேலை செய்யும், இல்லாட்டி வேலை செய்யாது. சரிங்களா? அதே மாதிரி பைனான்ஸுக்கு பணம் வாங்கினவங்க கடனை கரெக்டா கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. இல்லாட்டி தேவையில்லாத வம்பு வழக்குகளை சந்திக்க வேண்டிய நிலைப்பு வரும். காரணம் என்னன்னா ராசிக்கு 6ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பது கடன் சார்ந்த அமைப்புகளை கடன் சுமையை அதிகப்படுத்துமே ஒழிய குறைக்காது. சோ இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். குழந்தைகள் சார்ந்த அமைப்புலாம் நல்ல முறையில இருக்கு. அதே மாதிரி இந்த சுக்கிர பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் செவ்வாய் கேதும் இணைவு வரனால கொஞ்சம் ஏதாவது ஒரு பிரிவினை ஒரு மனச்சங்கட்டம் ஏற்படுத்துற மாதிரி குழந்தைகள் பண்ணும். அதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, வேற வழி இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு போறது நல்லது. குழந்தைகளால் ஒரு வருமானமும் உண்டு. உங்கள் குழந்தைகள் சார்ந்த அமைப்பாலையும் பச்சிளம் குழந்தையா இருந்தாலும் சரி, பெரிய அவங்க மூலியமா ஏதோ ஒரு வருமானம் ஒரு வரவு உங்க கைக்கு வரும். அது நகையாவோ பணமாவோ ஏதோ ஒரு ரூபத்துல வரலாம். சரியா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம்.
புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நான் சொன்னேல, கடன் சார்ந்த அமைப்புகள்ல இருந்தா ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அது நீங்க தான் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இல்லாட்டி சகல விதத்திலையும் பாதிப்பை கொண்டு வந்துடும். அதே மாதிரி குழந்தைகளால் பெரிய அளவு மனச்சங்கட்டம் ஏற்பட்டு போயிடும். வரவு வரும்னு சொன்னேன், ஒண்ணு இல்ல, உங்க குழந்தை கையில ஒரு மோதிரத்தை போடுறாங்க, அந்த மோதிரத்தை தொலைச்சிட்டா புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் குழந்தைகள் கை குழந்தை மோதிரத்தை தொலைச்சிட்டா, இல்ல பசங்களே ஏதாவது உங்களை மொபைல் தொலைச்சிட்டேன், என்னோட இது போச்சு அது போச்சுன்னு ஒரு பெரிய அமௌண்ட் உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ற மாதிரி சூழ்நிலை உருவாக்கிட்டாங்கன்னா, பைக்கு தொலைஞ்சு போச்சு, அதனால சோ ஏதோ ஒண்ணு காணாம போச்சு, ஏதோ ஒண்ணு நான் இழந்துட்டேன் அப்படிங்கிறதுனால குழந்தைகள் இழந்துட்டேன், உயிருக்கு எந்த பாதிப்பும் இல்லை, உடலுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, எதையோ ஒண்ணு நான் ஏமாந்துட்டேன். ஏன்னா செவ்வாயோட கேது சேருது, கேது சேரும்போது ஏமாந்துருவாங்க. அந்த ஏமாற்றத்தால் உங்களுக்கு ஒரு பெருஞ்செலவு, ஒரு பெரும் நஷ்டம், ஒரு கசப்பு இருக்கும். குழந்தைகள் விஷயத்த கொஞ்சம் கவனமாகவும் கண்டிப்பாகவும் இருக்கும். இல்லாட்டி இந்த நேரத்துல ஒரு பாதிப்பு கண்டிப்பா இருக்கும். அதை தவிர தொழில் சார்ந்த அமைப்புன்னு பார்த்தோம்னா நல்ல முறையில முன்னேற்றத்தை தரும். அதே மாதிரி மேலதிகாரிகளிடம் ரொம்ப ரொம்ப அமைதியா நடந்துக்கங்க. அவங்க உங்களை ப்ரெஷர் பண்ணாலும் சரி உங்களால இவ்வளவுதான் முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு போங்க. இல்ல நான் அப்படி பண்ணி முடியும் இப்படி பண்ணி ஏதாவது என்ன செய்ய முடியும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா டிரான்ஸ்பர் இருக்கும், இல்ல வேலையை விட்டே தூக்கிடுவாங்க. சோ அந்த விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமா பார்க்கணும். சரியா? பூச நட்சத்திரக்காரர்கள். பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை எல்லா வகையிலையும் ஏற்றம், அனுகூலமான பலன்கள், வண்டி வாகனம், மனை சார்ந்த அமைப்பு, தந்தை வழி உறவினர்களால் நல்ல ஆதாயம், குழந்தைகளால் நல்ல பேரு, அதே மாதிரி தொழில் சார்ந்த இடத்துல ஒரு மகா கெட்டிக்காரர்னு பேரு, அதே மாதிரி தொழில் சங்க தலைவரா உங்களை தேர்ந்தெடுக்கப்படுறது, ஏதோ ஒரு இதுக்கு வந்து உங்க நிர்வாக தலைவரா தேர்ந்தெடுக்கிறது, நீங்க தான் பெரிய ஆளு, நீங்க தான் இந்த கௌரவத்தை ஏத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மையில வர்றது. சகல விதத்துலையும் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்றம் தான். ஏன்னா நட்சத்திராதிபதி ராசிக்கு 9ஆம் இடத்துல, சோ பவர்ஃபுல்லா இருக்கும், எந்த குறையும் இருக்காது. சோ நல்ல முறையில எல்லாமே சாதகமான தன்மையில இருக்கும். அதே மாதிரி குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், இரண்டாவது குழந்தை, மூணாவது குழந்தை, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் ஏற்பாடு வரும். சோ வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. எல்லா விதத்துலயும் குடும்பம் பிரிந்த குடும்பம் ஒண்ணு சேர்வது, அதே மாதிரி உங்கள் வாக்குக்கு வலிமை அதிகமாகிறது, உங்க பேச்சு இனிக்க இனிக்க பேசி எல்லாரையும் கவுத்துருவீங்க. சோ இனிக்க இனிக்க பேசியே கவுக்கும் முதல்ல நீங்க ஏன் பயப்படணும்? நீங்க பாட்டுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போயிட்டே இருக்க வேண்டியதானே. சரியா? அடுத்தது ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் வருமானம் உண்டு, சகல விதத்துல ஏற்றம் உண்டு, மரியாதை உண்டு, ஆழ்மன எண்ணங்கள்ல திருப்தி, சந்தோஷம் எல்லாமே உண்டு. ஆனா வயதானவர்கள், 60 வயதை கடந்தவர்கள், 50 வயதை கடந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் அதுக்கு முன்னாடி உள்ளவங்களுக்கு பாதிப்பு வருமானு ஏதோ ஒரு ரூபத்துல செலவு வரும். இல்ல அவங்க நண்பர்களோட மருத்துவமனைக்கு போற மாதிரி வந்துடும், அப்பா அம்மாவோட மருத்துவமனைக்கு போற மாதிரி வந்துருமே ஒழிய அவங்க உடல்நிலை பாதிக்காது. ஆனா 50 வயதை கடந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களாக இருக்கும் பட்சத்தில் பாலின சுரப்பிகள் பாதிப்பால மர்ம உறுப்பு சம்பந்தம், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் மர்ம உறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். அதே மாதிரி கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். அதே மாதிரி தொண்டை, அந்த இந்த கண்டம்னு சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி இந்த தைராய்டு பிரச்சனை. சோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். சோ இதெல்லாம் உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்துல ஏதேனும் பாதிப்புகள், புதன் பாதிப்போ சுக்கிரன் பாதிப்போ இருந்து இந்த மாதிரி நேரம் வரும்போது தான் இந்த தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள்லாம் வரும். சோ இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.